ஹலோ ஆல், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த காய் வந்து அதலக்காயோட வத்தல். இது வந்து நம்ம தென் தமிழகம், தூத்துக்குடி, திருநெல்வேலி அந்த மாதிரி இடங்கள்ல வந்து சீசனுக்கு, கரிசல் பூமியில் சீசனுக்கு காய்க்கக்கூடிய காய். இது நாங்கள் சின்ன வயசில் சீசன் வந்துட்டால் எங்கள் அம்மா வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இது பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த காய். இங்கே வந்து நான் வந்து வத்தலாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக கொஞ்சம் வேக வச்சுட்டு அதை வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து எப்போமாவது சாப்பிட்ணும் போல் இருக்கும், அதனால் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்து நிறைய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எங்கள் அம்மா பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து பிட்டராக இருக்குது, கசப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாவக்காய் மாதிரி இதையும் ஒதுக்குவாங்க. பட் இது பண்ணுற விதத்தில் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நான் நிறைய எடுத்துகிட்டு ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துப்பாங்க. எவ்வளோ அதலக்காய் இருக்கோ அவ்வளோ எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி பண்ணுவாங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வத்தலை எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் அதில் வந்து போட்டு வச்சுட்டு ஒரு half an hour one hour நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் அது வந்து நல்லா ஹைட்ரேட் ஆகி நம்மளுக்கு வந்து அதலக்காய் மாதிரியே கிடைக்கும். கண்டிப்பாக அதுலேயும் கொஞ்சம் மெடிசனல் பெனிஃபிட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வத்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓரளவுக்கு அதலக்காய் தானேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மன திருப்தியோடு தான் நான் அதை பண்ணுவேன். இது இது வந்து ஒரு ஒன் ஹவர் நான் அப்படியே வச்சுருவேன். வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு சாகியாகி அந்த ஒரு அதலக்காய் வெந்த ஸ்டேஜில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக போ சின்ன வெங்காயத்தை நல்லா கிடைக்கும் போது நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து இதில் இதை வதக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் வேணும். எண்ணெய் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இல்லாட்டி நம்ம வெஜிடபிள் ஆயில் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம லைட்டாக உப்பு போட்டு வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமேவும் நம்ம வெந்நீரில் ஊற வச்சு அதலக்காவை இதில் சேர்த்துடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷு அதலக்கானா நல்லா வந்து உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துப்பாங்க. அதில் அதை வந்து இதில் சேர்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு காரம் காரம் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துப்பாங்க. காரம் உப்பு அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும். நம்ம தயிர் சாதத்துக்கெலாம் ஊறுகாய் மாதிரி சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த வாசனையோட ஃப்ரெஷ் அதலக்காவோட வாசனை வந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து சீசனுக்கு கிடைச்சா நீங்கள் விட்டுறாமல் அதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you all.